புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்த்து என்னை மேய்த்து
புலிகளே எறும்பு என்னை
அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுவார்.
அமர்ந்த தண்ணி நண்டில் கொண்டு போய் இடுவார்.
ஆமேன்.
ஆமென்.
கர்த்தாவே என்னை ஆசீர்வதிங்கப்பா.
கர்த்தாவே என்னை எந்துவே எந்துவே எந்துவே
சொல்லு, என்னை ஆசீர்வதிங்கப்பா, என்ன நேசிங்கப்பா.
என்னை ஆசிரிக்கப்பர், என்னை ஏசிக்கப்பர்.
ஏசப்பா ஏசப்பா சொல்லு, ஏசப்பா ஏசப்பா
கதை முடிஞ்சிடுச்சு.
என்னோடு பேசுங்கப்பா சொல்லு.
நீங்க சொல்லுங்க. நான் இது
என்னோடு பேசுங்கப்பான்னு மட்டும் சொல்லு.
கை
சரி, நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம எங்கே வந்திருக்கோம்? ஆ,
கையை ரொம்ப குத்திச்சு.
நம்ம எங்கே வந்திருக்கோம்? அதை தொடாத. நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லு.
நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம்.
யார் காட்டுக்கு வந்திருக்கோம்?
மையசார் காட்டுக்கு வந்திருக்கோம்.
நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம்.
நான் காட்டுக்கு வந்திருக்கோம்.
ம் சரி, அப்பா டாட்டா, அம்மா டாட்டா, மாமா டாட்டா, வெட்ட மாமா டாட்டா, எவி மாமா டாட்டா, வெளுச மாமா டாட்டா, சொட்ட சித்தி டாட்டா, ஜெயா சித்தி டாட்டா, எல்லாருக்கும் tata tata, bye bye, see you.